ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் 29. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் குந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாமாட் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பவாய். பாடலின் பொருள்: கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கின்றோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டு விடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும் 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும் என்பதையே நாங்கள் விரும்புகின்றோம். எங்களை உன் உறவினர்களாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை நீ எங்களுக்கு தர வேண்டும். இது தவிர மற்ற எந்த விருப்பங்கள் இருந்தாலும் அவற்றை எல்லாம் நீயே அழித்து விடுவாயாக என்று கூறுகிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.